Hi friends, welcome to Viji's Tamil Food Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் பால் வச்சு ஒரு முறுக்கு ரெசிபி தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். இது வந்து செட்டிநாடு பக்கம் தேன்குழல் முறுக்குன்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸானது. தேங்காய் தேங்காய் வச்சு நம்ம அதில் பால் எடுத்து அதை வந்து முறுக்கு மாவில் சேர்த்து நம்ம செய்யலாம். சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நாலு கப் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதாவது இடியாப்ப மாவு. அதுக்கு வந்து ஒரு கப் வந்து உளுந்து உளுந்த உளுந்து எடுத்திருக்கேன். அடுத்து பொரிகடலை அதை வந்து ரெண்டு ஸ்பூன், இட்லி அரிசி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், அப்புறம் எள்ளு அல்லது சீரகம் அதாவது சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஆயில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உளுந்தை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு பேனில் வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை கலர் வந்து உளுந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணால் போதும். ஸோ இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு நம்ம அரிசி ரெண்டு ஸ்பூன் இட்லி அரிசியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா பொரிய விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃபுல் ஃப்ளேமில், இதுக்கு வந்து ஃப்ளேம் வந்து நல்லா ஃபுல்லாக வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் அரிசி போட்டதுனால டக்குன்னு வந்து நமக்கு பொரிஞ்சிரும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதையும் நம்ம எடுத்து கூல் டவுன் பண்ணிக்கலாம். ஸோ இதே சட்டியில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொரிகடலையை லைட்டாக சூடு பண்ணால் போதும். லைட்டாக சூடு பண்ணி நம்ம இதையும் ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன தேங்காயில் ஒரு முடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு நாலு கப் அரிசிக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து உளுந்த நம்ம உளுந்து இதெல்லாம் வந்து ரோஸ்ட் பண்ணதை என்ன பண்ணிக்கலாம், ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கப்பியை வந்து நம்ம உளுந்து மாவில் சேர்க்கக்கூடாது, நம்ம அரிசி மாவில். ஸோ இப்போ நாலு கப் வந்து அரிசி மாவு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டில் யூஸ்வலுக்கு இடியாப்பத்துக்கு அரைச்சி வச்சிருக்க அரிசி மாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். நாலு கப் சேர்த்தாச்சு. இதோட நம்ம பொடிச்சு வச்ச அதாவது உளுந்து, பொரிகடலை, அரிசி இதை வந்து பவுடர்ஸை நான் ஒன்னே கால் கப் வரைக்கும் வருது நமக்கு, அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் தேவையான அளவுக்கு நமக்கு சால்ட்டு, அப்புறம் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சீரகம் கூட சேர்த்துக்கலாம் எள்ளுக்கு பதில். இப்போ ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஐம்பது கிராம் பட்டரை எடுத்து இதை நல்லா மெல்ட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பட்டரை வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு கோட்டாயிருக்கணும். ஸோ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா கொலக்கட்டை சேஃப்க்கு வரணும். வந்தால் பட்டரை வந்து கரெக்டான ரேஷியோவில் இருக்குதுன்னு அர்த்தம். பட்டர் இல்லை அப்படின்னா நமக்கு ஹாட்டான ஒரு வார்மான ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேங்காய் பாலை சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் நம்ம மாவை தொட்டு பார்க்கும்போது அன்கன் ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதாவது கையில் தொட்டு பார்த்தோம்னா தொட ஒட்டாமல் இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் தேன்குழல் முறுக்கச்சு செச்சில் எடுத்து இது அந்த மாதிரி மாவை வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மா கொஞ்சம் அழகா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் உள்ள உள்ள லேயர்ஸ்லாம் வேகும். இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அதை நம்ம போட்ட முறுக்குகளை ஒன்றுன்னா போட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக நம்ம வந்து பிழிகிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று போல் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று போல் நம்ம கொஞ்சம் ஆயில் சப்ரஸ் ஆனதுக்கப்புறம் டேர்ன் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் ஆயில் சப்ரஸ் ஆகிருக்கு, நான் டேர்ன் பண்ணிக்கிறேன். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சப்ரஸ் ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு பபுள்ஸ்லாம் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் இப்போ முறுக்குகளை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா ஆயிலை வடிய விட்டுட்டு நம்ம முறுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பர்பாக இருக்கும். இதே மாதிரி மீதி உள்ள முறுக்குகளையும் செஞ்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான தேங்காய் பால் தேன்குழல் முறுக்கு செட்டிநாடு ஸ்பெஷல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுகம் தரும் சுவை சேர்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.